வணக்கம் நண்பர்களே. விண்மீன் ஐம்பத்தி நான்கு. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா என்று பாடியவாறு ஹோட்டல் அறைக்குள் நுழைந்தான் பிரம்மா. அது துபாயில் விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். துருவோ வழக்கம்போல் ஐந்தாவது மாடியில் உள்ள அதே அறையில் கைகளை மார்பில் கட்டியவாறு வெளியே சாலையை வெறித்து கொண்டிருந்தான். வெளிநாட்டு சரக்குனா வெளிநாட்டு சரக்கு தான் ஐயா என்று ஒரு பாட்டிலை ஏந்தி அதற்கு முத்தமிட்டவாறு வந்தான் பிரம்மா. வந்தவன் துரு நிற்பதைக் கண்டு, ஐயோ முடா குடிக்கிறானே அதை நம்பிடலாம், இவனை போல புதுசா குடிக்கிறவனுங்களை நம்பவே முடியாது. ஓம வாட்டரையே ஒரே கல்பில் அடிச்சவன் ஒயினை விடவா போறான், என்னடா என் ஒயினுக்கு வந்த சோதனை என்று மனதில் அழுதவன் துரு திரும்பியவுடன் பாட்டிலை மறைத்தான். என்று சலித்து கொண்ட துருவோ, don't worry, இன்னைக்கு எனக்கு மூடு இல்லை என்றான். மூடு இல்லையா? அப்போ நல்ல மூடுல தான் இருக்க போல, அதான் எனக்கு வேணும் என்ற பிரம்மா துருவை உற்று நோக்கியவாறு, ஏன் மச்சான் கொஞ்ச நாள் நீ சரியில்லையே, உங்ககிட்ட நிறைய வித்தியாசத்தை பாக்குறேன், ஆல் ஓகே, எனி ப்ராப்ளம் என்றான். என்னைக்கு எல்லாம் குட்டா இருந்திருக்கு, இன்னைக்கு குட்டா இருக்க என்றான் துரு. இதுதான் இதுதான் மச்சான் கேட்டேன். கொஞ்ச நாள் முன்னால வரைக்கும் உண்மையிலே நீ மனுஷன் தானே டவுட் இருந்தது. எதுக்குனாலும் ஒரே முகபாவனையை உங்ககிட்ட மட்டும்தான் மச்சான் பார்த்தேன். ஆனா இப்போ நீ அப்படி இல்லையே, ஷேர் பண்ணு மச்சான், மனசு ரிலாக்ஸா இருக்கும் என்றான் பிரம்மா. சலிப்பாக சிரித்த துருவோ, ஒரு பொண்ணு என்றான் விரல்களை குவித்தவாறு. ம் பொண்ணு வேண்டாம், நம்ம ஒய்ஃப் நம்ம கூட இருக்கும்போது அழகா தெரியல, ஆனா அடுத்தவன் கூட இருக்கும்போது அழகா தெரியறாங்க, அது ஏண்டா என்றான். ஹாஹா வென சத்தமாக சிரித்த பிரம்மாவோ, மச்சான் உலக விளக்கமே அதானே, எப்பவுமே அவன் அவன் பொண்டாட்டி அவன் அவனுக்கு அழகா தெரியவே மாட்டாங்க, அடுத்தவன் பொண்டாட்டி தான் அழகா தெரிவாங்க, இது கூட தெரியாதா சில்லி பாய் என்றவன், மச்சான் நீ பாட்டெல்லாம் கவனியே, பொண்ணுங்க எல்லாம் oh wow your saree so elegant, your jewellery looking so pretty, this nail polish and lipstick colour wow it's awesome அப்படின்னு எதுக்கு உணர்ச்சி வசப்படுறோன்னு தெரியாம படுவாளுக. ஆனா உண்மை பாண்டி பஜார்ல பார்கெயின் பண்ணி பாதி விலைக்கு வாங்கிட்டு வந்திருப்பாளுக. அலட்டல் எல்லாம் அல்சாமால் ரேஞ்சுக்கு இருக்கும். பட் ஆர் மென் அப்படியா, நம்ம தாட் எல்லாம் அவளுக மட்டும்தான். ஏய் இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா, அது அவன் பொண்டாட்டியா, இந்த பொண்ணு இவன் கூட கமிட்டா அப்படின்னு ஒரே தாட்டு தான். Because we mens are so simple you know என்றான் பிரம்மா. அவனை பார்த்து முறைத்த துருவோ, இருப்போம் இல்ல இருப்பேன்னு சொல்லு, நான் உன்னை போல ஒன்னும் அவ்வளோ கேவலமானவன் இல்லை என்றான். பாரா எங்க அந்த நல்லவன் மூஞ்ச கொஞ்சம் காட்டுங்க. டேய் நேத்து அந்த கருப்பு குள்ளசை போட்டுக்கிட்டு எங்க பார்த்துட்டு இருந்த? அறிவிலையே தானே? அவ யாருன்னு தெரியுமா? மிஸ்ஸஸ் சந்தீப், ஒரு குழந்தைக்கு அம்மா.
அப்ப எங்க போனா இந்த நல்லவன்? கண்ணாடி போட்டுட்டு பார்த்தா எங்களுக்கு என்ன தெரியாதா? மச்சான், இந்த விஷயத்துல நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெச்எம்டா. யார்கிட்ட என்றான் பிரம்மா. அப்புறம் என்ன சொன்ன? நம்ம ஒய்ஃப்னா? மச்சான், நம்ம அக்கா, நம்ம தங்கச்சி, நம்ம அம்மா, அது வரைக்கும் ஓகே. நம்ம பொண்டாட்டி அதுவே ரொம்ப தப்பு, அதனால வாயில போட்டுக்கோ. என் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சி, உன் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சி. நல்ல வேளை எனக்கு தங்கச்சி இல்ல, இருந்தாலும் அவளை உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன், அது வேற விஷயம் என்று முடிக்கும் முன்னரே தலையணை தூக்கி எறிந்திருந்தான் துரு. உண்மை கசக்கலாம் மச்சான், ஆனா அதான் உண்மை. உன்னை போல கேரக்டர் கூட வாழவே முடியாது. ஃப்ரெண்டா என்னாலே பேலன்ஸ் பண்ண முடியல, ஒய்ஃப்னா பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிடுவாங்க என்றான் பிரம்மா நக்கலாக. ஸ்டாப் டாக்கிங் நான்சென்ஸ் என்று அடி வயிற்றிலிருந்து கத்தியவன் கதவை அடித்து சாற்றிவிட்டு அறையிலிருந்து வெளியேறிவிட்டான். அப்போதுதான் உணர்ந்தான் பிரம்மா, நாம கொஞ்சம் அதிகமா கிண்டல் பண்ணிட்டோமோ என்றவன், இவன் வேற எதையோ மறைக்கிறான், சாரி மச்சான், இப்படி ட்ரிகர் பண்ணாவது உண்மையை சொல்லுவன் தான் சொன்னேன் என்றெண்ணினான் பிரம்மா. மறுநாள் எழுந்து ரெடியான துரு இன்னும் எழாமல் இருந்த பிரம்மாவை நோக்கி கையில் கிடைத்த அனைத்து பொருட்களையும் தூக்கி எறிந்தான். ஐயோ, இருபது நிமிஷம்தான் இருக்கா என்று பாத்ரூமிலிருந்து பத்து நிமிடத்தில் வந்தவனை ஏற இறங்க பார்த்தான் துரு. என்ன அப்படி பார்க்க? துபாய்க்கு என்னால முடிஞ்ச சின்ன கைமாறு, வாட்டர் சேவிங். எப்படியும் ஈவினிங் கொச்சின் போயிடுவோம்ல, வேணும்னா பாரேன், அங்க போய் விடிய விடிய தண்ணியில தான் இருப்பேன் என்றான் கண் சிமிட்டியவாறு. இவன் எந்த தண்ணியை கூறுகிறான் என்றறிந்த துருவோ சலிப்பாக தலையை ஆட்டியவாறு டிராலி இழுத்து கொண்டு வெளியே கிளம்பினான். மாலையில் வழக்கம்போல் இன்றும் கொச்சின் ஹோட்டலில் கூடிய அனைவரும் உரையாடிக் கொண்டிருக்க, அங்கிருந்த வேறொரு ஏர்லைன்ஸின் பைலட் ஒருவருக்கு இது கடைசி பயணம். இனி ஓய்வு அல்லது அவர் விரும்பினால் விமான நிலையத்திலே கிரவுண்ட் மானிட்டராக பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் இதை சிறப்பாக கொண்டாட கிஃப்ட், சர்ப்ரைஸ், ட்ரீட் என்று ஏற்பாடு செய்திருந்தனர் அவர் உடன் பணிபுரிந்தோர். இறுதியாக தி பைலட் டேலண்ட் ஷோ என்று விமானிகள் அவர்களின் தனித்தன்மைகளை காட்டிக் கொண்டிருந்தனர். ஓவியம், டான்ஸ், பாட்டு என்று களை கட்டியது. இவர்களுள் இப்படி ஒரு திறமையா என்று வியக்கும் வண்ணம் இருந்தது சிலரின் தனித்தன்மைகள். ஓய்வு பெறும் விமானியோ டியர் ஃப்ரெண்ட்ஸ் என்று ஒரு சிறிய உரையை தொடங்கினார். என்னோட இருபத்தி எட்டாவது வயசுல தான் எனக்கு கல்யாணம் ஆனது. முப்பத்தி ரெண்டுல தான் இந்த ஜாபே கிடைச்சது. நாலு வருஷம் என்னோட ஒய்ஃப் சம்பாத்தியத்துல தான் எங்க சர்வே. என் ஒய்ஃப் வேலைக்கும் போவாங்க, வீட்லேயும் வேலை செய்வாங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷன் கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க. நான் வெறும் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறது மட்டும்தான் செய்வேன். ஒரு நாள் கூட என்கிட்ட முகம் சுளிக்கவோ ஏளன பார்வையோ நான் சம்பாதிக்கின்ற திமிரோ அவகிட்ட இல்லை. மாறா எனக்கு தான் போக போக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாச்சு. அதனாலேயே மறைமுகமாக வேர்ட்ஸால் அவளை காயப்படுத்தினேன். அப்புறம் எனக்கு இந்த வேலை கிடைச்சது, சொல்லவே வேண்டாம். அதுக்கப்புறம் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட உச்சம். அப்பவும் அவளை ஹர்ட் தான் பண்ணேன். என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலனா கூட அவளை தான் ஹர்ட் பண்ணேன்.
ஒரு தடவை ஃபிஃப்டீன் டேஸ் பக்கத்தில் அவங்க க்ளோஸ் ரிலேஷன் வெட்டிங்க்கு போயிட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சது, ஃபேமிலி ப்ரெஷரை கம்பேர் பண்ணும்போது ஒர்க் ப்ரெஷர்லாம் ஒன்றுமே இல்லைன்னு. ஆனால் அவங்க ஒர்க்கு, ஃபேமிலி, கமிட்மெண்ட்டுன்னு எவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. சம்மந்தம் இல்லாமல் நான் தான் அவகிட்ட ஓவர் ஆட்டிடியூடாக இருந்திருக்கேன்னு தோணுச்சு. அவள் வந்ததும் ஓப்பனாக சொல்லி சாரியும் கேட்டேன். அதுக்கப்புறம் நிறைய சாரி, நிறைய thanks, நிறைய லவ் you சொல்லியிருக்கோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நோ சாரி நோ தேங்க்ஸ்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ராங். சொல்லி தான் பாருங்களேன், புரியும். நிறைய பிரச்சனைக்கு இந்த டூ மேஜிக்கல் வேர்ட்ஸ் தான் பாலமாக இருந்திருக்கு. லவ்வபிள் கப்பலுக்கு அது ரொம்ப ஈஸியாக வரும். ஈகோ கப்பலுக்கு அது ரொம்ப கஷ்டம். ட்ரை பண்ணுங்க, you feel that. இந்த பாராட்டுக்கு சொந்தக்காரி என் wife. I am really grateful to her. Retirement பற்றி கவலை இல்லை, மாறா ஹாப்பியாக தான் இருக்குது. இனி ஹோல் டே அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே, அதனால தான். So guys, keep smile, keep saying sorry and thank you என்று அவர் உரையை முடிக்க பலத்த சத்தத்துடன் அனைவரும் கைதட்டினர். அதன் பின் கப்பிள் டான்ஸ் என்று ஒவ்வொருவராக திறமையை வெளிப்படுத்த பிரம்மாவோ அங்குள்ள உயர் அதிகாரிகளைப் போல் மிமிக்ரி செய்து முடித்தவன் அமர்ந்திருந்த துருவிடன் வந்து, மச்சான் நீ என்ன செய்ய போற? உனக்கு தெரிஞ்சது எல்லாம் கையை கட்டி நெஞ்ச நிமித்திக்கிட்டு வெளியே விரிச்சு பாக்குறதான். ஆனா அதெல்லாம் திறமையா கன்சிடர் பண்ணுவாங்களா என்றான் பிரம்மா நக்கலாக. துருதேவ் என்று அழைத்தவுடன் அவன் எழுந்து செல்ல, டே டே அங்க என்ன ஆர்மிக்காடா ஆள் எடுக்கிறாங்க, திறமைய கட்டணும்டா என்று பிரம்மா கத்தியது காற்றில்தான் கரைந்தது. Hi friends, I'm gonna sing this song for my special person என்று விட்டு, தனி உலகினில் உனக்கென நானும் ஓர் உறவென எனக்கென நீயும் அழகாய் பூத்திடும் என் வானமாய் நீயே தெரிந்தாயே என்று மதன் கார்கியின் வார்த்தை ஜாலங்களால் அலங்கரித்த கண்ணை விட்டு கன்னம் தொட்டு எங்கோ போனாய் என் கண்ணீரே என் கண்ணீரே என்ற பாடலை வைத்த கண் எடுக்காமல் துரு பாடியது அறிவழகியை பார்த்துதான். அதிலும் குறிப்பாக இந்த வரிகள்
யார் யாரோ போலே நாமும் இங்கே, நம்முள் பூத்த காதல் எங்கே?
என்ற வரிகளுக்கு ஏக்க விழிகளோடு அவன் அவளை பார்க்க கையை பிசைந்தவாறு விழிநீர் பொங்க கேட்டவளுக்கோ நிலை கொள்ள முடியவில்லை. சொல்லனா உணர்வு நெஞ்சை அழுத்துவது போல் தோன்ற அவன் வெளியே சென்ற திசையை திரும்பி மற்றவரும் பார்க்க அசௌகரியமாக உணர்ந்தாள் அறிவழகி. அவள் கை மேல் கை வைத்து அழுத்திய சந்திப்போ, வா அறிவு போலாம் என்றான் ரகசியமாக. திடீர்னு எழுந்து போனா எல்லாம் தப்பா நினைப்பாங்களா மச்சான் என்றாள். அப்போ அவன் பாடிட்டு இருப்பான், நீ கேட்டுட்டு இருக்க போறியா என்றான் சற்று அழுத்தமாக. இல்ல மச்சான் என்று எதையோ கூற சந்தீப் அவள் கையை பற்றி கிட்டத்தட்ட இழுத்து சென்றான். துருவிடம் இப்படி ஒரு திறமையா என்று பலரும் கைதட்டி சேரப் செய்ய அறிவழகி அப்போது யாரும் கவனிக்கவில்லை. செல்லும் போது துருவை திரும்பி திரும்பி பார்த்து செல்ல அனைத்தையும் அதிர்ந்தவாறு கவனித்தான் பிரம்மா. என்னடா நடக்குது இங்க? இவன் ஏன் அவன் பொண்டாட்டிய பார்த்து பாடுறான்? அவன் பொண்டாட்டி இவனை ஏன் பார்த்துட்டே போறா? ஒரே குழப்பமா இருக்கே என்று தலையில் கை வைத்து அமர்ந்தே விட்டான் பிரம்மா. செல்கின்ற அறிவழகியை கண்ட துருவோ முகத்தை சுருக்கியவாறு நெற்றியை தேய்த்து கொண்டே, இடியட் இடியட், என்ன பண்ணி வச்சிருக்க Dhruv? This is not fair, this is completely not fair என்று தன்னை தானே திட்டிக் கொண்டான். அறிவழகியை அறைக்குள் இழுத்து சென்ற சந்தீப்போ, நான் எதுக்கு பயந்தேனோ அதுவே நடந்துரும் போல அறிவு. ஊர்ல உனக்கும் சுந்தரம் தாத்தா மகன் ஹரிஸ்க்கும் உறுதி பண்ண பேச்சு நடக்கு. ஆனா நீ சரியா இருப்பதானே? பார்த்தல, கையில நீ கூட பார்த்ததுல இருந்து டெய்லி அவனை பாக்குறது போலவே இருக்கு. இதெல்லாம் அவன் வேணும்னே செய்யறான் அறிவு. ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு, நீ மனசு மாறிட மாட்டியே. ரெங்க மாமா உன்னை ஏன் பொறுப்புல விட்டுருக்காரு, புரியுதா என்றான் சற்று கடுமையாக. நல்லா புரியுது மச்சான், அந்த ஆளால அதிகமா நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இனி கவனமா இருக்கேன் என்றாள் கவலையாக. அவள் கையை பற்றிய சந்திப்பு, அறிவு, உன் நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம், தப்பா நினைக்காத, தூங்கு, காலையில வந்து பாக்குறேன், குட் நைட் என்று விட்டு சென்றான். வழக்கம் போல் துரு அவன் அறையில் நின்று வானத்தை வெறிக்க அவன் அருகில் வந்த பிரம்மா என்ன தெரிகிறது என்ற ரீதியில் மேலே எட்டி பார்க்க அவனை பார்த்து சலித்த துருவோ, என்ன என்றான். இல்ல மச்சான், இப்படி டெய்லி வானத்தை முறைச்சு முறைச்சு பாக்குறியே, அப்படி என்ன தெரியுது? அடுத்தவன் கூடிய எப்படி கெடுக்கணும்னா என்றான் சற்று தீவிரம் கலந்த குரலில். அவன் கண்களை உற்று நோக்கிய துருவோ இரு பக்கமும் தலையை ஆட்டிவிட்டு மீண்டும் வெறிக்க தொடங்கினான். என்ன இவன் இவ்ளோ கேவலமா கேட்டும் ரியாக்ட் பண்ண மாட்டேன்றான் என்று எண்ணியவாறு படுக்கையில் சரிந்தவன் அறிவழகி திரும்பி திரும்பி பார்த்து சென்றது ஞாபகத்திற்கு வர ஏதோ புரிந்தவனாக A square plus B square is equal to A B the whole square என்று காற்றிலே படம் வரைந்தவனை முறைத்தவாறு அடுத்த பக்கம் வந்து அமர்ந்தான் துரு. மச்சான், எனக்கு ஒரு டவுட், எனக்கு ஏன் தோணுது அறிவழகி உன்னோட எக்ஸா இருப்பாளோன்னு என்றான் பிரம்மா தயங்கியவாறு. திரும்பி பிரம்மாவை பார்த்த துரு மீண்டும் முறைப்பை பதிலாக தர, ஒரு ஜி கேக்கு தான் மச்சான், உனக்கு பிடிக்கலன்னா ஃப்ரீயா விடு என்றதும் ம் என்றான் துரு அழுத்தமாக. என்னது இப்ப நீ என்ன சொன்ன? ஓ லார்ட் என்று எழுந்து அமர்ந்தான் பிரம்மா. உனக்குள்ள இன்னொரு முகமா? அது எனக்கு தெரியாதே. சரி அதை விடு, என்னாச்சு மச்சான், பிரேக்கப்பா? யாரு பண்ணது, நீயா அவளா என்றான். பிரேக்கப்லாம் இல்லை. எங்க இல்லையா அப்போ என்று இழுத்தவன் புரியல என்றான். டிவோர்ஸ் ஆயிடுச்சு என்றான் துரு. நெஞ்சை பிடித்த பிரம்மாவோ, மச்சான் நீ மேரிடா என்றான். ம் என்றான் துரு அழுத்தமாக. ப்ளீஸ் என்னால முடியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன், எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு என்று துருவின் தோளை பற்றினான் பிரம்மா.
கயல்விழியை பார்த்ததிலிருந்து கடைசியாக தாலியை அறிவழகிடமிருந்து பெற்று திரும்பியது வரை அனைத்தையும் கூறி கண்களை அழுந்த மூடி திறந்தான் துரு. மூணரை வருஷத்துக்கு அப்புறம் நான் அன்னைக்கு தான் அறிவழகிய பார்த்தேன் கயலோட என்றான் சிறிது விரக்தி கலந்த புன்னகையில். ஆக வேடிக்கை பார்க்க போன உன்னை பிடிச்சி வெட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க அப்படித்தானே? இல்லைன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணத்துக்கு வாய்ப்பே இல்லை. கெட்டதுலயும் நல்லதுமாங்களே, அது இதுதானோ என்று பிரம்மா கூற கேள்வியாக அவனை நோக்கிய துருவிடம், அதே இல்லை மச்சான், நீ போனது கயலுக்கு, கல்யாணம் முடிஞ்சது உனக்கு என்று ஹஹா என சிரித்தவன் ஓ காட் என்று சட்டென நிறுத்தி, ஏன் மச்சான் இந்த மாதிரி புண்ணிய பூமியெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுடா, நானும் போய் நாலு வெட்டிங் அட்டன் பண்ணிட்டு வர்றேன் என்றான் பிரம்மா சோகமாக. டேய் என்று சலிப்பாக துருவ கூற, சாரிடா மச்சான், நீ எதையோ மிரக்கிறேன்னு தெரியும், ஆனா இவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியாது, இதுக்குதான் வைசாக் டிரான்ஸ்ஃபரா என்றான். ம் என்றான் துரு. நீ இன்னும் அறிவழகிய மிஸ் பண்றியா என்றதுக்கு பதிலில்லை துருவிடம். மறுபடியும் சேர வாய்ப்பில்லையா என்றான். அதுக்கு அவளோட பிரசன்ட் புருஷன் சம்மதிப்பான்னு தெரியலையே என்றான் துரு கண்களை சிமிட்டியவாறு. Okay, have to wake up earlier, good night என்று படுத்து கொண்டான். அவனை பார்த்து அமர்ந்திருந்த பிரம்மாவுக்கு தான் தூக்கம் தொலைவில் சென்றது. விண்மீன் ஐம்பத்தி ஐந்து. மறுநாள் காலை அழகாக புலர கையில் கோல்டு காஃபி சாண்ட்விச் பேக்கோடு அறிவழகின் அறை கதவை தட்டினான் சந்தீப். திறந்த அறிவழகின் முன் அந்த பேக்கை நீட்டினான். வாங்கியவள், வாவ் மச்சான், கிரேட் மச்சான் என்று சுவைக்கத் தொடங்க அறைக்குள் அவள் தோழி தயாராகி கொண்டிருக்க இருவரும் அறைக்கு எதிரில் இருந்த கைப்பிடி சுவற்றில் சாய்ந்து நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தீப்போ, நேத்து அதிகமா திட்டினால சாரி என்றான். It's okay மச்சான், நான் அதை அப்பவே மறந்துட்டேன் என்றாள். அறிவழகியை ஆழ்ந்து பார்த்த சந்தீப், கயல் அண்ணி பேசினாங்க, காலையில பையனுக்கு நல்லபடியா மொட்டை போட்டாங்களாம் என்றான். ம் அப்படியா, பாரேன், கயல் பிள்ளைக்கு கொழுப்ப என்கிட்ட சொல்லவே இல்லை என்றாள். உனக்கு கால் பண்ணிட்டு எடுக்கலன்னு தான் எனக்கு கால் செஞ்சாங்க, என்னாச்சு உனக்குன்னு கேட்டாங்க, நானும் உண்மையை சொல்லிட்டேன் என்றான் அவளே உறுத்து விழித்தவாறு. என்ன உண்மை என்றாள். அதை விடு, ஏதோ சொன்னையாமே அந்நியார்கிட்ட, புருஷன் கணவன்னாலே அவன் ஞாபகம் வருதுன்னு பதிவிரத டைலாக்லாம் பேசியிருக்க, அவன் என்னவோ மயங்கின உன்னை தூக்கிட்டு போய் பார்த்துக்கிட்டானா, என்னதான் நடக்குது என்கிட்ட சொல்லல, இது மாமாவுக்கு தெரியுமா? அந்நியார் என்னவோ ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்கிற மாதிரியும் நாங்க தான் பிரிக்கிறது போல பேசுறாங்க என்றான். உன் மனசுல அப்படி ஏதாவது எண்ணம் இருக்கா அறிவு என்றான். சேச்சே அப்படிலாம் இல்ல மச்சான் என்றாள் குனிந்த தலை நிமிராதவாறு. அந்நேரம் துரு குளிக்க அவன் மொபைல் இருமுறை அடித்து ஓய்ந்தது. மூன்றாவது முறை ஒலிக்க அட்டன் செய்து விட்டான் பிரம்மா. ஹலோ அங்கிள் என்க பிரம்மா என்ற தேவராஜ், துரு என்க என்றார். குளிக்கிறான் அங்கிள் சொல்லுங்க என்றான். கொஞ்சம் அறையை விட்டு தள்ளி வர முடியுமா என்க. ம் என்று விட்டு அறையிலிருந்து வெளியே அவனும் கைப்பிடிசுவற்றில் நின்று ம் சொல்லுங்க அங்கிள் என்றான். பிரம்மா, கொஞ்ச நாளா துரு சரியில்லை, ஒர்க் ப்ரெஷரா இல்லை பர்சனலான்னு தெரியணும். நேற்று அவங்க அம்மா கிட்ட வைசாக் போறேன்னு சொன்னானா. அவ அப்படி வாலண்டியர் டிரான்ஸ்ஃபர் கேட்குற ஆளே இல்லை. எனக்கு ஹெல்ப் வேணும், அதுக்கு சென்னை வந்த உடனே சொல்லு, நான் உன்னை வந்து மீட் பண்றேன், நேர்ல சொல்றேன் என்றார் தேவராஜ். ம் ஓகே அங்கிள் ஷூர் என்று பிரம்மா கட் செய்துவிட்டு எதையோ ஆழ்ந்து யோசித்தான். இப்பொழுது பிரம்மாவுக்கும் சந்தீப்புக்கும் இடையில் ஒரு பெரிய பில்லர் மட்டுமே இருந்தது. புருவம் சுருக்கி அவளை உற்று நோக்கிய சந்தீப், அப்புறம் ஏன் அனுப்புற மாப்பிள்ளை எல்லாம் வேண்டான்ற, செலக்ட் செஞ்சு அனுப்புனா உங்ககிட்ட ரிப்ளை இல்லையா என்றான். ஆமா, அப்படியே ஐம்பது மாப்பிள்ளை அனுப்பிட்டாங்க பாரு. ஒரு மாப்பிள்ளைய அனுப்பி செலக்ட் பண்ணுனா அவங்களே செலக்ட் பண்ணிட்டு தானே அனுப்புறாங்க. ஒரு விரலை காட்டி ரெண்டுல ஒண்ணுத்தோடு அப்படின்றது போல இருக்கு உன் மாமனும் அத்தையும் செய்யறது என்றாள். அப்படியே அறிவு, சரி நான் மாமா கிட்ட விசாரிக்கிறேன், நீ போய் ரெடியாகு, எல்லாம் நன்மைக்கே சரியா, பி ஸ்ட்ராங் ஓகே அறிவு என்று விட்டு சென்றான் சந்தீப். அவர்களின் இறுதி உரையாடலை மட்டும் கேட்ட பிரம்மாவோ, எல்லா பேரண்ட்ஸும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க என்று முணுமுணுத்தவாறு அறைக்குள் வந்த பிரம்மாவை பார்த்து முறைத்தான் துரு. இவன் என்ன கலரான கருப்பு சாமி போல நிக்கிறான் என்று எண்ணியவன், என்ன மச்சான் இடுப்புல துண்டோட நிக்க தோட்டி விடணுமா என்றான் நக்கலாக. ஜோக்கோ சிரிப்பு வரல, கிவ் my phone என்று பறித்தவன் கால் லிஸ்டை பார்த்துவிட்டு, அப்பா பேசினாங்களா என்ன என்றான். நத்திங் மச்சான், சும்மா அஸ் யூஷுவல், எங்க இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, ஒர்க் எப்படி இருக்குன்னு தான் என்றான். அவனை உற்று நோக்கிய துருவோ, நம்பிட்டேன், ஊருக்கு வந்தா சொல்லு, துருவை பத்தி நேர்ல விசாரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் பத்தி கேட்டிருப்பாங்க என்று தேவராஜ் பேசியதை இம்மி பிசங்காமல் கூறியதை கேட்டு விழி விரித்தான் பிரம்மா. எப்படி மச்சான்? அது சரி, எல்லா பேரண்ட்ஸும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க. மச்சான் உனக்கு ஒன்று தெரியுமா, அறிவழகி வீட்டில், அதான் உன் எக்ஸ் ஒய்ஃப் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்களாம். ஒரு அலைன்ஸை அனுப்பி பிடிச்ச செலக்ட் பண்ணுன்னு சொல்றாங்களாம். இது எப்படி இருக்கு தெரியுமா, ஒரு விரலை காட்டி ரெண்டுல ஒன்று தொடுன்ற மாதிரி இருக்கு. சோ ஃபன்னி இல்ல என்றான். அவனை குழப்பம் கலந்த முகபாவனையில் பார்த்த Dhruv, what did you say, come again என்றான். இல்ல மச்சான், ஒன்னு அனுப்பி ஒன்னு செலக்ட் பண்ணுன்னு சொல் என்று நிறுத்தி, மச்சான் என்றான் விழி விரித்து பிரம்மா. பிரம்மாவின் தோள்களை பற்றி குலுக்கிய துருவோ, நீ விளையாடல, இது உண்மையா என்றான். மம்மி ப்ராமிஸ் மச்சான், உண்மை. பிரம்மா, I need help. இங்க யாராவது அறிவழகியை பத்தி தெரிஞ்சவங்க, ஈவன் சந்தீப் நம்பர்னா கூட it's okay, call and ask him என்றான் துரு. மச்சான் அவன்தான் புருஷன்னு ஃப்ராடோட தெரியறான், உண்மையை சொல்லுவானா என்ன என்று யோசித்தவன், ஆ நம்ம குரு நிஷாந்தியும் அறிவழகியும் கொஞ்சம் க்ளோஸ் என்றான். அவன் நம்பர் இருக்கா, கால் ஹர் என்றான்.
காலை ஸ்பீக்கரில் போட்டு டயல் செய்தான். குட் மார்னிங் பைலட் என்றாள் Nisha. Good morning Nisha, I need your help, it's personal என்றான். It's okay, சொல்லுங்க pilot, I will try my best என்றாள். Thank you. Arivazhagi தெரியும்ல? ஆமா. அவங்க நிஜமாவே சந்தீப் ஒய்ஃபா என்றான். நிஷாவிடம் சிறிது அமைதி. நிஷா என்றவுடன், pilot we are close friends. இப்போ என்னோட பர்சனல்லாம் ஓகே, அவளோட என்று இழுக்க டக்கென்று ஏதோ யோசனை வந்தவனாக, இல்லை நிஷா, அந்த சந்திப்பை அடிக்கடி வேற ஒரு பொண்ணோட பார்த்தேன், போத் are ஹாப்பினோ என்றான். ஐயோ இல்லை பைலட், அவங்க ரிலேஷன் தான், கப்பிள் இல்லை. சந்தீப் ஒய்ஃப் இந்து, அவனோட காலேஜ் ஃப்ரெண்ட், அவங்களும் லவ் மேரேஜ் தான். சோ நைஸ் கேர்ள். இன்னும் ரெண்டு பேர் வீட்லேயும் அக்செப்ட் பண்ணல. அறிவழகி டிவோர்ஸ். இங்க யாரும் ஹர்ட்டோ மிஸ்யூஸோ பண்ணக்கூடாதுன்னு நடிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்று இழுத்தாள். சொல்லு நிஷா. எங்க அறிவழகியோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வேற யாரும் இல்லை, நம்ம கேப்டன் துருவ் தான். ஃபோர்ஸ்ட் மேரேஜ் போல. அறிவழகி பிடிக்காம சந்தீப் கூட சேர்த்து சந்தேகப்பட்டு டார்ச்சர் செஞ்சிருக்காரு. ஈவன் சந்தீப் இந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் கூட சந்தீப் அறிவழகிக்கு தான் நடந்ததுன்னு வெளியே அனுப்பியிருக்காங்க. பாவம், அதுக்கப்புறம் அப்பாவோட சப்போர்ட் கூட இல்லை. த்ரீ இயர்ஸ் ஆச்சா அவங்க அப்பா அவகிட்ட பேசி. சீரியஸ்லி இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ மேல பெரிய மரியாதையே வந்தது. ஆனா எதையும் அவ காட்டிக்க மாட்டா. அவளோட அட்மாஸ்பியரை ஹாப்பியா வச்சுப்பா. Such a nice girl. ஆனா கேப்டன் சாரை பத்தி கேள்விப்பட்டப்போ என்னால நம்பவே முடியல என்று அவள் பேசுகையிலே போனை பறித்த துரு, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது என்றான். அதிர்ந்த பிரம்மா டேய் என்றவாறு தலையில் இரு கையும் வைக்க நிஷாந்திக்கோ வியர்த்து விட்டது. கேப்டன் என்றாள் திணறியவாறு. ஆன்சர் my question Nisha, இதெல்லாம் யார் உனக்கு சொன்னது என்றான் அழுத்தமாக. சந்தீப் கேப்டன். சாரி கேப்டன் என்றாள் பயத்துடன். சந்தீப் என்று முஷ்டிகளை மடக்கியவன், it's okay Nisha, thanks for information என்று கட் செய்தான். மச்சான் என்றான் பிரம்மா ஆற்றாமையில். பாத்தியாடா, பொண்ணுங்களுக்கு வலிச்சாதான் வலியா, ஏன் நமக்கு வலிக்காதா? அன்னைக்கு என்னோட நிலைமையில யாரா இருந்தாலும் அதான் செஞ்சிருப்பாங்க. லாஸ்ட் மூன்றரை வருஷமா ஃப்ரீயா இருந்தா எங்க அவ ஞாபகம் வந்து தொலையுமேனு என்ன நானே என்கேஜ்டா வச்சுக்கிட்டேன். நாலு நாள் பைத்தியம் மாதிரி சுத்துறேன். ஆனா அவகிட்ட இது ஏதாவது இருக்கா? பார்த்தல அன்னைக்கு என்ன சொன்ன, டிரான்ஸ்ஃபருக்கு ரொம்ப நல்லது எல்லாருக்கும். இடியட். பொண்ணுங்கன்னா மட்டும் பாவம் சிம்பத்தி, பசங்கன்னா ஏன் அவங்கள போல ரத்தமும் சதியும் தானே நம்ம ஹார்ட்டும். இல்ல ஸ்பெஷலா இரும்புல அடிச்சு அனுப்பியிருக்காங்களா என்றான் துரு. இவனுக்கு இவ்வளவு பேச வருமா என்று அதிர்ந்தவாறு பார்த்து நின்றான் பிரம்மா. நான் அந்த சந்திப்பை சும்மா விட போறதில்ல. For that I need your help என்று துருவ் எதையோ கூறினான்.
ஓகே மச்சான், அதை விட வேற எனக்கு என்ன வேலை என்றான் அவன் தோள்களை அழுத்தியவாறு. அறிவழகின் மொபைல் ஒலிக்க எடுத்தவள், மச்சான் எங்க? அறிவு ஏதோ சிக்ஸ்த் ஃப்ளோர்ல மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிக்காங்களாம், நீ கிளம்பிட்டேன்னா உடனே வா என்று போனை வைத்தான். மொபைலை பேக்கில் போட்டவள் அறையை மூடிவிட்டு லிப்டை நோக்கி நடந்தாள். லிப்டின் கதவு திறக்க உள்ளே ஒரு காலை எடுத்து வைத்தவள் அங்கு துரு மட்டும் கையை கட்டி கொண்டு நின்றிருப்பதைக் கண்டு, ஹாத்தி இந்த ஆளா இப்போ போகவா வேண்டாமா என்று இவள் யோசிக்கையிலே அவள் கையை பற்றி உள்ளே இழுத்திருந்தான் துரு. இழுத்தவன் செவன்த் பட்டனை அழுத்த, எனக்கு ஆறாவது மாடிதான் போகணும் என்றவாறு ஆறை அழுத்த அதுவோ அழுத்தப்படவில்லை. திரும்பி திரும்பி அவனை பார்த்துவிட்டு அழுத்தியவள் ஏழாவது மாடியிலிருந்து இறங்கிக் கொள்ளலாம் என்று அமைதியானாள். ஐயோ கடவுளே, சீக்கிரம் வரட்டும் என்று அவள் நின்றிருக்க, எங்க உன் புருஷனை காணோம் என்றான் துரு. அவனை திரும்பி பார்த்து முறைத்தவளோ, this is none of your business என்றாள். பாரா என்று இதழ்களை ஏளனமாக வளைத்தவன், you are absolutely right, அது எனக்கு தேவையில்லாத வேலை தான். ஸோ எது தேவையான வேலை நீ நினைக்கிற என்றான். அவளே சுவற்றை ஒற்றி இடித்து கொண்டு நின்று சட்டென விலகியவள், ஹலோ என்ன யார்கிட்ட கேட்க ஆள்ல நினைக்கிறீங்களா, இப்ப பாருங்க என்று விட்டு மொபைலை எடுத்து சந்தீப்க்கு கால் செய்து, மச்சான் லிஃப்டில் அந்த என்று அவள் முடிப்பதற்குள் இந்த இன்ஃபர்மேஷன் போதும் என்றிருந்த துருவோ அவள் வார்த்தைகளை இவன் விழுங்கியிருந்தான். சட்டென பேச்சு நின்றதில், ஹலோ அறிவு, are you okay என்று அவன் கத்த, எங்கே அவள் பேச்சு மட்டுமல்ல மூச்சு உணர்வு அனைத்தும் வேலை நிறுத்தம் செய்திருந்தது. இமைகளோ இமைக்க மறந்து அகல விழித்தது. அறிவழகிக்கு தனக்கு என்ன நிகழ்கிறது என்பதை கூட உணர முடியவில்லை. அடுத்த ஒரு சில நொடிகளில் அவளை விடுவித்தவன் அவளை பார்த்து புருவங்களை ஏற்றிறக்க தன் இதழ்களில் எதையோ உணர்ந்தவள் தொட்டு பார்க்க, ஐயோ ரத்தம் என்றவள், யோ எதனால பேசி தீர்த்துக்கலாம்ல, இப்படி குழந்தை பிள்ளைகளை போல கடிச்சு வைக்கிற என்றாள். குழந்தை பிள்ளைங்களா என்று அதிர்ந்தவன் கடவுளே என்று தலையில் அடித்து கொண்டான். அந்நேரம் மூன்றாவது தளத்தில் கதவு திறக்க, அறிவு என்று ஓடி வந்தான் சந்தீப். அவனை விலக்கி பின்னால் பார்த்தவள், மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டோமா என்று அவனை நோக்க அருகில் இருந்த துருவை முறைத்து கொண்டே, என்னாச்சு அறிவு, சொல்லு, யாராவது உன்னை மிரட்டினாங்களா என்றான். அவளோ புருவங்களை சுருக்கி வாயை போற்றி நின்றிருக்க, மேயாய் என்றான் துரு. சந்தீப்போ கேள்வியாக அவனை நோக்க, பெருசா ஒன்றும் இல்லை ப்ரோ, சின்னதா ஒரு லிப்லாக் என்றான். லிப்லாக்கா என்று அதிர்ந்தவன் துருவு சட்டையை பற்ற துருவோ முஷ்டியை முறுக்கி ஓங்கி வாயில் ஒரு குத்து விட்டிருந்தான். இது ஏன் பொண்டாட்டிய ஓன் பொண்டாட்டின்னு ஊரெல்லாம் சொன்னதுக்கு என்றவன் அவன் சட்டையை பற்றி மீண்டும் ஒரு குத்து விட்டு, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருந்த உன் கல்யாணத்தன்னைக்கு என் போன் அட்டன் பண்ணாம இருந்ததுக்கு என்று மீண்டும் குத்த செல்ல, ப்ளீஸ் வேண்டாம் மச்சானை விட்டுருங்க என்றாள் அறிவழகி. ஓ மச்சான் பாசம், அப்போ ஓகே, எனக்கு பதிலா நீயே குத்து என்றான். ஐயோ முடியாது என்க. இப்போ நீ குத்தலனா நான் குத்துவேன் என்றான். சட்டென சாரி மச்சான் என்று அவள் சக்திகளை திரட்டி ஒரு குத்திவிட சந்திப்போ, அடி பாவி, இதுக்கு அவனே பரவாயில்ல என்று என்ன புருவங்களை ஏற்றிறக்கிய துருவு, ம் not bad என்றவன், இது சரியான அட்வைஸை எல்லாம் தவறான நேரத்தில் அறிவழகி கொடுத்தது என்றான் அழுத்தமாக. இனி எங்க லைஃப்ல தலையிட்டு தொலைச்சிருவேன் என்றான். அந்நேரம் கதவு திறக்க அறிவழகியும் சந்தீப்பும் சட்டென வாயை மூடினர். லிப்ட் ஏறிய பிரம்மாவோ, ஆரிய உதடுகள் என்னது, திராவிட உதடுகள் உன்னது என்று பாடிக்கொண்டே ஏறியவன் ஓ காட் என்று நெஞ்சில் கை வைத்தான். டே அந்த பொண்ணு வாயை மூடிருக்கு ஓகே, அவன் ஏன் மச்சான் வாயை மூடிருக்கான் என்றான். பிரம்மாவை பார்த்து முறைத்து விட்டு மீண்டும் இரண்டாவது தள பட்டனை அழுத்தினான் துரு. டேய் உங்ககிட்ட தானே கேக்குறேன் சொல்லுடா என்றவன், ஐய அப்போ நீ காஜியாடா என்க ஓங்கி அவன் வாயிலும் குத்து விட்டான் துரு. இப்ப எதுக்குடா அடிச்ச என்றான் பிரம்மா வாயை பொற்றியவாறு. அப்போது துருவின் கண்கள் சந்தீப்பை நோக்கி மீள, ஓ அப்ப அது அடியா கடி இல்லையா, அதான பார்த்தேன் என்றெண்ணையிலே தளம் வந்துவிட வெளியேறியவன் அருகிலிருந்த ரிசப்ஷன் கவுண்டரை கண்ட துரு, யாராவது ரெண்டு பேரும் மாத்தி மூடுங்க, அதுக்கு மேட்சா இருப்பீங்க என்று விட்டு சென்றான். அவன் வெளி சென்ற திசையை மூவர் நோக்க அங்கு மூன்று குரங்கு பொம்மைகள் கண் காது வாயை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தது. அவர்கள் அறைக்கு சென்று அறிவழகியும் சந்தீப்பும் ஐஸ் கியூப்ஸ் வாங்கி இதழ்களில் ஒற்ற அரைக்கதவை திறந்து உள்ளே வந்தான் துரு. இந்த அழகி இந்த ஜெல் அப்ளை பண்ண, டென் மினிட்ஸ்ல ஸ்வெல்லிங் குறைஞ்சிரும் என்றான். ஆமா என்று கிரீமை வாங்கி கட்டிலில் வீசியவள், இது ஒண்ணுதான் குறை, இப்படியே நான் எப்படி டிராவல் பண்றது என்றாள் ஆத்திரத்தில் இதழ்களை சுளித்தவாறு. சந்திப்போ, அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் அதுக்கு கவலையே இல்லை இவளுக்கு, இப்படியே எப்படி டிராவல் பண்றதுதான் கவலை, கடவுளே நாளைக்கு மாமா கிட்ட நான் என்ன சொல்ல என்று இவன் எண்ணெயிலே ஹாய் காய்ஸ் ஃபீலிங் பெட்டர் என்றவாறு வந்தான் பிரம்மா. இவள் ஐஸ் கியூப்ஸை வைத்து கொண்டு நிற்க, காய்ஸ் இதனால இன்னும் ஸ்வெல்லிங் அதிகமாகும், இதோ இந்த ஜெல்ல போடுங்க, உடனடி தீர்வு, உதாரணம் இதோ என்று கையை விரித்து அவன் நிற்க கடுப்பான சந்திப்போ, என்ன நக்கல் பண்றீங்களா, எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், கெட் லாஸ்ட் என்றான். எக்ஸ்கியூஸ் மீ, you mistaken, நான் கொண்டு வந்தது என் டார்லிங்க்கு, கண்டவனுக்கு இல்லை என்றான் துரு நக்கலாக. சந்திப்போ ஏய் என்க, கீப் சைலண்ட் என்றான் துரு சுட்டு விரலை வாயில் வைத்து. மச்சான் இங்க என்னடா நடக்குது?
ஏன்டா ரெண்டு பேரும் ஓடாத படத்தோட வில்லன் மாதிரி சண்டை போடுறீங்க என்றான் பிரம்மா. பாஸ், அவர்கிட்ட சொல்லி வைங்க, அவருக்கும் அறிவுக்கும் இப்ப எந்த சம்மந்தமும் இல்ல. ஸ்டே அவே ஃப்ரம் அறிவழகி என்றான். நன்றி. தொடரும்.